இன்று நான் பேசப்போக இருக்கும் தலைப்பு ரஷ்ய புரட்சி. ரஷ்ய புரட்சின்னா உங்களுக்கு உலகத்திலே தெரியும். ரஷ்யா வந்து உலகத்திலே அதிக பரப்பளவு கொண்ட ஒரு நாடு. அந்த மக்கள் வந்து மைனஸ் ஃபார்ட்டி டிகிரியில் இயற்கையை எதிர்த்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் ஏழு மணிக்கெலாம் அந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஏழு மணிக்கு போயிட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அந்த ஊரில் வந்து குளிர் ரொம்ப ஜாஸ்தி. யூரோப் நாடுகள்லேயே குளிர் பிரதேசமான நாடுகள்லேயே அதிக குளிர் உள்ள ஒரு நாடு வந்து ரஷ்யா. இயற்கையை எதிர்த்து போராடி அந்த மக்கள் உலகத்திலே நம்பர் ஒன்னாக வாழ்ந்தார்கள். அந்த நாட்டில் புரட்சி ஏற்பட்டது எப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன், ரொம்ப விவரிச்சுட்டு விலாவரியாக போகாமல் சுருக்கமாக சொல்கிறேன். ரஷ்யாவில் ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் ஒரு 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 ஒருத்தர் குதிரை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வளர்த்த குதிரையில் ஒரு குதிரையை காணோம். எங்கே குதிரையை காணோம்னு சொல்லி அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த அந்த எல்லாரும் நின்று பா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த குதிரையை காணோம்னு சொன்னவருடைய மகன், அப்பா இவர் தான்ப்பா அந்த குதிரையை எடுத்திருக்காருப்பா அப்படின்னு சொல்கிறான். அந்த அப்படி சொன்ன உடனே அவங்க அப்பா கோவம் வந்துடுது. டேய், அவன் என் நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவனை போய் குதிரையை எடுத்துட்டேன்னு சொல்கிறேடான்னு சொல்லி அவனை எல்லாரும் முன்னாடி அடிக்கிறாரு. அடித்த உடனே அப்படியே கூட்டம் கலைஞ்சிருது. அந்த நண்பர்கள் கூட ரெண்டு நண்பர்கள் சொல்கிறாங்க, ஏய் அடிக்காதப்பா, சின்ன பையன் சொல்கிறதுலையும் ஏதாவது விவரம் இருக்கும், அவன் என்ன சொல்கிறான்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையை திருடுன நபர் இருக்கார்ல, அவருக்கு தெரியாமல் போய் அவர் பண்ணையில் போய் அவர் தோட்டத்தில் போய் பார்க்குறாங்க. இவருடைய திருடப்பட்ட தொலைந்து போன குதிரை அங்கே இருக்குது. அப்போ இந்த பையன் சொன்னது உண்மையாக தானே இருக்குது அப்படின்னு. இந்த பையன் தெரிஞ்சு சொன்னானா, இல்லை திருடும்போது பார்த்து சொன்னானா, இல்லை வேற ஏதாவது ஒரு சக்தி இருக்கா இவனுக்கு அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் இந்த பையனுக்குள்ள ஒரு விதமான சக்தி இருக்குது, மாய சக்தி, மந்திர சக்தி. இந்த ப்ரொடிக்ஷன் சொல்லுவாங்க பாருங்க, வர்றதை முன்கூட்டியே சொல்கிறது, அப்புறம் தொட்டா நோய் குணமாகுன்றது, இந்த மாதிரியான ஒரு சக்தி இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் ரஷ்யாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நேம் ஆகிட்டு இருக்கா. அப்போ என்ன ஆகுதுன்னா, ரஷ்யா வந்து ஜார் மன்னன் நிக்கோலஸ் ஆட்சி பண்ணுறாரு. ரொம்ப பணக்காரங்க, கோடீஸ்வரங்க. அவங்க குடும்பத்தில் ஒரு நடக்கிற விஷயம் என்னென்னா, அந்த ஜார் மன்னனோட மக ஒரு ஒம்பது வயசு பொண்ணுக்கு கையில் ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் ப்ளீடிங் ஆகுது. என்னன்னே தெரியாமல் ரத்தம் வெளியே வருதுங்க. அப்போ அவர் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாரு. அரண்மனை வைத்தியர்களுக்கு தெரியாத ட்ரீட்மெண்ட்டா எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு நோய் குணமாகலை. அப்போ இவங்க இந்த இந்த சின்ன பையன் இப்போ பெரிய பாலாக வளர்ந்துருக்கான், அவன் பேர் தான் ரஸ்புட்டின். ரஸ்புட்டின் இந்த ரஸ்புட்டினை கேள்விப்படுறாங்க, இவனை கூப்பிடுங்க அப்படின்னு. ஆனால் இவன் அரண்மனைக்கு வந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சி அப்படி தொட்டாங்க. தொட்ட உடனே அந்த ப்ளீடிங் நின்றுச்சு. பார்த்தா மன்னருக்கு ஒரே ஆச்சரியம், நம்மளுடைய அன்பு மகளுடைய அருமையான பிரச்சனையை தீர்த்துட்டானேன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணுன்றாரு. அவன் சாதாரண போல எப்பயும் போலே இருக்கான் அந்த ஆள்.
ராணிகள் அந்த இளவரசிகளுக்கெல்லாம் இந்த ஆள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. இந்த ஆள் வெளியிலேருந்து இந்த பொண்ணுக்கு அடிக்கடி இந்த மாதிரி கையில் ப்ளீடிங் ஆகும்போது மன்னர் இவனை கூப்பிட்டு கூப்பிட்டு இவனை இவன் தான் இவன் தொடுறான். அந்த இவன் தொட்ட உடனே அந்த ஹீல் அந்த ரத்தம் வடிகிறது நின்றுது, ப்ளீடிங் நின்றுது, ஸ்டாப் ஆயிடுது. எப்படி இது அரெஸ்ட் ஆகுது யாருக்குமே தெரியல. இதில் என்ன சொல்கிறாரு மன்னன், அடிக்கடி உன்னை நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்குது, எங்கள் பொண்ணுக்கு பொண்ணுக்கு இந்த மாதிரி அடிக்கடி ப்ராப்ளம் ஆகுது, நீ அரண்மனையிலேயே வந்து இருந்துருன்றாரு. இவன் அரண்மனையிலேயே வந்து இருந்துறான். இருந்தால் வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கினதுன்னா இதுதான். அரண்மனையில் இவன் இருந்த உடனே அந்த குவீன், அந்த பிரின்சஸ் இளவரசிகள் இருக்காங்க பாருங்க, அரண்மனையில் உள்ள அந்த இளவரசிகள் ராணிகள் இவங்களுக்கெல்லாம் இவன் மேலே ஒரு ஈர்ப்பாயிருது. இவனும் அவங்கள ஈர்த்துறான். இவனுக்கு தான் அந்த ஒரு ஹிப்னடைஸ் சக்தி இருக்குல்ல, அந்த சக்தியின் மூலமாக எல்லாரும் இவனோட பழகிறாங்க. எல்லாரையுமே இவன் மிஸ்யூஸ் பண்ணுறான். எல்லாரையும் பாருங்க இவன் மிஸ்யூஸ் பண்ணுறான். மிஸ்யூஸ் பண்ணால் இதை வந்து மன்னர்கிட்ட தெரிவிக்கிறாங்க. மன்னர் இந்த ரஸ்புடின்ற வந்து தேவையில்லாத வேலையை பார்க்குறான் அப்படின்றாங்க. அப்போ மன்னர் சொல்கிறாரு, இவனை கூட்டு போய் கொன்றுங்கன்றாரு. டூ டைம்ஸ் அட்டம் பண்ணுறாங்க. டூ டைம்ஸ் அட்டம்ப்ட்லேயும் அவன் ரெண்டு தடவை தப்பிச்சிடுறான். ரெண்டு தடவை தப்பிச்சா மூணாவது தடவை அவனை கொல்றான்னா, கொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ரஸ்புட்டின்றவன் முதல் சாதாரணமாக ஒரு மருத்துவர் மாதிரி உள்ளே நுழைஞ்சவன் ராணிகளுக்கு இளவரசிகளுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறான். எல்லாரையும் தொட்டு ஹீல் பண்ணுறான். சும்மா சின்ன தலைவலி காய்ச்சல்லாம் வருதுங்க, தொடர்னா சரியாக போகுதுங்க, எல்லாருக்கும் நம்பிக்கைக்குரியவன் ஆயிடுறேன். ரஷ்ய அரசு விவகாரங்கள்லாம் தலையிடுறேன். அரசாங்கத்துக்கு ரஷ்ய மன்னருக்கு சில கருத்துக்கள்லாம் சொல்கிறான். நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இவன் சொன்ன எந்த பிரச்சனையும் எல்லாமே எதுவுமே தீர்க்கப்படலை, எல்லாமே அதுக்கு நெகட்டிவாக தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் மன்னர் வந்து இவனை என்ன பண்ணுறாரு, இவனை கொன்றணும்னு சொல்லிட்டு கடைசியாக அவனை ஷூட் பண்ணி கொன்றுறாங்க. அப்போ அவன் சொல்கிறான் ஒரு வார்த்தை, நல்லா கவனிங்க, இன்னைக்கு என்னைய கொன்னுட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அடுத்த வருஷம் நீ உயிரோடு இருக்க மாட்டையா, சேலஞ்சு பண்ணுறேன் அப்படின்றான். நீயும் உன் இடமே அழிஞ்சிரும் அப்படின்றான். மன்னருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இவன் போய் சொல்லி நம்ம குடும்பம் இல்லாமல் போயிடுறதா, நம்மளை கொன்றுவாங்களா அப்படின்றான். ஆனால் அவன் அவன் சொன்னது அந்த சாப்டர் அப்படியே நீங்கள் வச்சுட்டு அடுத்து பாருங்கள். ரஷ்யாவில் வந்து நான் சொன்னேன் ஏற்கனவே, புரட்சினாலே உங்களுக்கு வந்து வரி விதிப்பு, மக்களுக்கு பஞ்சம், பசி, பட்டினி, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா மன்னருடைய ஆட்சி, முறையில்லாத ஆட்சி, தவறான ஆட்சி, அடுத்து பாதிரிமார்கள், நிலப்பிரபுக்கள், அரசு அதிகாரிகள், அங்கங்கே அவங்க போடுற சேட்டை தான் மக்களை வந்து பாதிக்கிறது. இப்போ இந்த சூழ்நிலையில் அமெரிக்க புரட்சி நடந்து முடிஞ்சிருச்சு, வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அடுத்து பிரெஞ்சு புரட்சி. இந்த பிரெஞ்சு புரட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா உலகத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னன்னா மூணே மூணு விஷயங்கள். ஒன்று லிபர்ட்டி, சுதந்திரம். ரெண்டாவது ஈக்குவாலிட்டி, சமத்துவம். மூணாவது ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்துவம். உலகத்துல எல்லாரும் நம்ம கணியன் பூங்குன்றனார் எழுதின மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது மாதிரி உலகத்துல எல்லாமே சமம்யா, எல்லாரும் சமம்யா, எல்லாரும் சமம், எல்லாருமே எல்லாருக்குமே உரிமை இருக்கு, எல்லாருக்குமே நம்ம எல்லாருமே சகோதரத்துவமா இருக்கணும், எல்லாருக்குமே சம உரிமை, சம எல்லாருமே அண்ணன் தம்பிகளாக பழகணும். இந்த சூழ்நிலையில் அமைக்கப்பட்டது தான் ஃபிலடெல்பியா. ஃப்ரெஞ்சில் ஃப்ரெஞ்சோட இந்த கான்செப்ட் தான் ஃபிலடெல்பியான்னு அமெரிக்காவில் அந்த அந்த ஸ்டேட்டை உருவாக்குனாங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் உலகம் எல்லாம் பரவுது. இதோட பரவுதல் என்ன ஆகுதுன்னா, மன்னராட்சியிலேருந்து எடுக்கப்பட்டு மன்னராட்சி நீக்கப்பட்டு மக்களாட்சி மலரணும். அதுதான் இந்த கான்செப்ட். இது வெளியே வருது. இப்போ இந்த சூழ்நிலையில் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கடையில் லெனினோட லெனின் அவங்க அப்பா வந்து ஒரு அந்த ஊரில் வந்து ஒரு கல்வி அதிகாரி. அவருடைய மகன் ஒருத்தன் அலெக்சாண்டர், மூத்த மகன், அருமையான பெரிய பேரறிஞர், பெரிய அறிவாளி, காலேஜில் எல்லாம் படிக்கிறான், நிறைய நண்பர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மன்னர் மன்னர் ஆட்சியை இருந்து எதிர்த்து மன்னர் ஆட்சியை விட்டு ஒடுக்கணுன்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, மன்னரை கொல்றதுக்கு சதித்திட்டம் பண்ணுறாங்க. சதித்திட்டம் பண்ணால் இவங்களை கண்டுபிடிச்சிடறாங்க. மன்னர் தான் அடுத்த வருஷம் இறக்க போறான்னு அவன் ஏற்கனவே சொல்லிட்டானே. இப்போ மன்னர் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கான். ஜார் மன்னன் ரொம்ப அலர்ட் அலர்ட்டாக இருக்கான். நிக்கோலஸ் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி ரகசிய படை உளவு பிரிவு பிடிச்சி இவங்களை பூரா தூக்கு போட்டு தொங்க விட்டு ஷூட் பண்ணிடுறாங்க. அப்போ ஷூட் பண்ணும்போது இந்த லெனின் சொல்கிறாரு, லெனின் பாருங்க அந்த அறிவாளி, அப்பயே எவ்வளோ பெரிய அறிவாளின்னு, அண்ணே அலெக்சாண்டர் அண்ணே, நீ ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுத்துட்ட. ஒரு ஒரு மன்னனை நீ ஒரு ஜார் மன்னனை நீ துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்னா இன்னொரு ஜார் மன்னன் வருவேன். இப்போ ரெண்டாவது நிக்கோலஸை நீ கொல்றியா, மூணாவது நிக்கோலஸ் வருவேன், மூணாவது நிக்கோலஸை நீ கொல்றியா, நாலாவது நிக்கோலஸ் வருவேன், அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து முறையில்லை. ஆளை வந்து துப்பாக்கி வச்சு சுட்டு கொள்றதுனால வந்து நம்ம ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட முடியாது. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா நம்ம மக்களை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணும். மக்களுக்கு புரட்சியின் அவசியத்தை உணர்த்தணும். மக்களுக்கு மக்களாட்சி தத்துவத்தை உணர்த்தணும். அப்போ விவசாயிகள், விவசாய நிலங்களை உழுகிற விவசாயிகள், தொழிலாளர் தொழிலாளர்கள், மாணவர்கள், எல்லாரையும் பெண்கள் முதற்கொண்டு படம் திரட்டுறார் லெனின் பேசுகிறாரு. ஊரை விட்டெல்லாம் ஓட வைக்கிறாங்க, வெளியூர்கள்ல இருந்தெல்லாம் பேசுகிறாரு, எழுதுறாரு. எழுதுனா அவருடைய ஒரு பத்திரிகையின் பேர் தான் இன்க்ரா. இன்க்ரானா தீப்பொறி, தீப்பொறியாக பறக்குது. மக்கள் மத்தியில் புரட்சி வந்து புரட்சியோட வேகம் கூடிருச்சு. இப்போ வந்து நாள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பிரபுக்கள், பாதிரியார்கள் இவங்க எல்லாம் வந்து சேட்டை ஓவர். இந்த பல நாட்டு புரட்சிகளை வந்து இவங்களை ஸ்டிமுலேட் பண்ணிடுச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் புரட்சி வந்துருச்சு. இந்த புரட்சி வந்ததுக்கப்புறம் இந்த இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், இந்த ரஸ்புட்டின்றவன் வந்து மக்களுக்கு வந்து யாருக்குமே தெரியாதவன். இப்போ நம்மளுக்கெல்லாம் உலக நாடுகளுக்கு ரஸ்புட்டின்ற ஆள் யாருன்னே தெரியாது. போனியம்னு ஒரு இசை கச்சேரி வந்துச்சு, இசைக்குழு வந்துச்சு அமெரிக்காவில். போனியம்னு ஒரு இசைக்குழு. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுகளில் வர்றாங்க. கருப்பின மக்கள், மூணு பொண்ணுங்க, ஒரு ஆள், ஒரு ஒரு மேல். இவங்க வந்து பாட்டு பாடுறாங்க. By the rivers of Babylon there we sat down அப்படின்ற பாட்டெல்லாம் நாங்கள் வந்து ஜியோ நதிக்கரையில் அமர்ந்திருந்த பொழுது நாங்கள் கண்ணீர் விட்டோம், எதுக்காக? எங்களுடைய ஜியோன் மலையை நினச்சி அப்படின்னு அந்த அருமையான மிகச்சிறந்த பாடல்கள்ங்க. அதில் இந்த Rara Rasputin, lover of the Russian queens, இவங்க எழுதின பாடல் தான் உலகம் பூரா பரவுது. இந்த ரஸ்புட்டின் எப்படிப்பட்டவன்னா மக்கள் பார்க்கறதுக்கு கொடுங்கோலனாகவும் கொடிய தோற்றம் உள்ளவனாகவும் மந்திரவாதியுமாகவும் இருக்கான். ஆனால் ரஷ்யன் குயின்ஸும் ரஷ்ய இளவரசிகளுக்கு அவன் வந்து ஒரு ஆணழகனா, ஒரு கனவு கண்ணனா, க கதாநாயகனா, ஒரு கமலஹாசனா, ஒரு அஜித்தா அவன் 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 அவங்க முன்னாடி தோற்றம் அளிக்கிறான். அதனால அவங்க வந்து ஈஸியாக அவனை அவனை அவன் வந்து அவங்கள அபகரிச்சிட்டான் அப்படின்றத அந்த பாட்டு மூலம் Rara Rasputin, lover of the Russian queens, உலகம் பூரா அந்த பாட்டு பாடுது. போனியம் அது அந்த பாட்டை இன்றைக்கி நாங்களாம் கேட்டு தான் படுப்போம். அதே அந்த போனியம் குழு வந்து கிறிஸ்மஸ் சாங்ஸும் பாடுவாங்க, ஜிம் ரீவ்ஸ்னு ஒருத்தர் சாங்ஸு, இதெல்லாம் நாங்கள் கிறிஸ்மஸ் டைமில் அதெல்லாம் நாங்கள் கேட்டு பா படுகிற பாடல், அருமையான பாடல்கள் பாடினாங்க. அதிலிருந்து வெளிப்பட்டவன் தான் அந்த ரஸ்புட்டின். இப்போ இந்த ரஸ்புட்டின் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதின பதினாறில் ரஸ்புட்டின் செத்தான், பதினேழில் நீ செத்துரு வேணும் மாதிரி அதே மாதிரி புரட்சி நடக்குது. பெண்கள் புரட்சி, விவசாயிகள் புரட்சி, தொழிலாளர்கள் புரட்சி, மாணவர்கள் புரட்சி. ரஷ்யாவே பொங்கி எழுந்துருச்சு. உலகத்தில் ஒரு மிகப்பெரிய நாடு ரஷ்யா. அப்பயே பன்னெண்டு கோடி மக்கள் பன்னெண்டு கோடி மக்கள் இருந்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. எல்லாம் புரட்சியை ஏற்படுத்தி அடித்து நொறுக்கிட்டாங்க. மன்னர் தன்னை போல் அதே மாதிரி அவன் சொன்ன மாதிரி இறந்துட்டார். இதெல்லாம் அந்த புரட்சிக்காரன் காரணம். இந்த புரட்சியின் போது அப்பப்போ இந்த லெனினை வந்து அப்பப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ லெனின் வந்து ஒரு டாக்டிக்ஸ் என்னென்னா, எந்த புரட்சியாளனும் புரட்சியின் போது அவன் கைது பண்ணப்பட்டால் எஸ்கேப் ஆயிடணும், அந்த ஊரில் இருக்கக்கூடாது. லெனின்னு எஸ்கேப் ஆயிட்டார், காஸ்ட்ரோ எஸ்கேப் பண்ணார், ஜோசப் மாஜினி அந்த ஊரை விட்டு தப்பிச்சு ஓடினார், ம கரிபால்டி தப்பிச்சு ஓடினார். இப்படி உலகத்தில் உள்ள எல்லா புரட்சியாளர்களுடைய வரலாற்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஸ்பாட்டில் பிரச்சனை வரும், பிரச்சனையை தூண்டி விட்டுருவாங்க, புரட்சியை தூண்டி விட்டுருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, புரட்சியை தூண்டி விடுறது தான் நம்மளுடைய வேலை. அது தன்னை போல ஜுவாலையா மக்கள் மத்தியில் பத்தி எரியிறது வந்து அது மக்கள்கிட்ட தான் இருக்குது. நம்மளே போய் எல்லாத்தையும் செய்ய முடியாது, நம்மளே போய் சோறாக்கி நம்மளே போய் ஊட்டி விட அப்படி முடியாது. மக்கள் உணரணும், மக்கள் புரிஞ்சுக்கிறணும், விழிப்புணர்வு அடையணும், புரட்சி எங்கேயும் பரவணும். அப்படின்னும் போது அழகாக ரஷ்ய புரட்சி சுத்தமாக அடித்து காலி பண்ணுறாங்க. பல பல சந்தர்ப்பங்கள் நடக்குது. ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம் நடந்த புரட்சி தான் அப்படியே இறுதி புரட்சி ஆகி ரஷ்ய நாடு இப்போ வந்து ஒரு சோசலிச நாடாகுது. அந்த கம்யூனிசம்னா என்னென்னா, அந்த லெனினை வந்து எதை ஃபாலோ பண்ணுறாருன்னா, உலகத்துக்கே பொது உடைமை கோட்பாட்டை கொடுத்த கார்ல் மார்க்ஸ் ஜெர்மன் நாட்டில். இந்த ஜெர்மனில் வந்து கார்ல் மார்க்ஸும் வந்து கம்யூனிசத்தை பற்றி எழுதும்போது அவர் ஜெர்மன்லேருந்து விரட்டப்பட்டார், சுவிட்சர்லாந்து போனார், அப்புறம் அங்கேருந்து பிரான்ஸ் போனார். இறுதியாக அவர் அவர் இருந்தது வந்து இங்கிலாந்து தான். இங்கிலாந்துலேருந்து தான் அந்த தா தாஸ் கேபிட்டல் மூலதனம்ன்ற பத்திரிகை புத்தகத்தை எழுதி உலகுக்கு வெளியே கொண்டு வந்தார். அந்த புஸ்தகத்தை தான் இப்போ லெனின் படிக்கிறார். அந்த புஸ்தகத்தை அந்த புஸ்தகம் வந்து கார்ல் மார்க்ஸால் எழுதப்பட்ட ஒரு தியரி. அது ப்ராக்டிக்கலாக எங்கே அப்ளை ஆனதுன்னா லெனின் தான் முதல் அப்ளை பண்ணுறாரு. அந்த லெனின் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மதின்னு ஒரு அண்ணன் இருக்காங்க, மதி வதனகுமார். எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டே எப்போ பாடுறா படிச்சுக்கிட்டே இருக்கான் பாடுறா, அவனமா நீ படிக்கணும்டான்றாங்க. எனக்கு இன்ஸ்பிரேஷனே அவர் தான். அவர் ஒரு கம்யூனிஸ்ட்டு. ஒரு தடவை அவர் வந்து கம்யூனிஸ்ட்டு கட்சி சார்பாக ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தார். மூணு மாதம் அங்கே தங்கியிருந்தார். அப்போ வந்து என்கிட்ட சொன்னார், போஸ் அங்கே ஒரு விஷயம் நான் பார்த்தேன். என்னன்னா, அவங்க ஆக்கப்பட்டவைகள் அனைத்தும் அனைவருக்கும் சொந்தம். நிலங்கள் எல்லாத்தையும் லெனின் பிரித்து கொடுத்துட்டார். எல்லாரையும் பிரித்து கொடுத்து எல்லாரும் விவசாயம் பண்ணு, தொழிலாளி விவசாய விவசாயி விவசாயம் பண்ணு, தொழிலாளி தொழிற்சாலையில பண்ணு, உனக்கு எல்லாம் கூலி கொடுப்பான். அங்கே ஒரு சினிமா நடிகர்னாலுமே அவனுக்கு வந்து ஒரு டாக்டர் ஒரு இன்ஜினியருக்குள்ள கூலி தான் அங்கே கிடைக்கும். இங்கே மாதிரி ஒரு ஆளுக்கு இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடிலாம் கிடையாது. ஏற்றத்தாழ்வே கிடையாது. எல்லாம் சம தர்ம ச வாழ்வு, சம வாழ்வு, சமதர்ம சமுதாயம். அப்போ அவர் சொன்னார், ஒரு டாலர் ஒரு ரூபிள் அங்கே பணம்னா ரூபிள், ஒரு ரூபிள் கொடுத்தா ஒரு லிட்டர் பால், பிரெட்டு, சீஸு, ஜாமு எல்லாமே கொடுப்பாங்க. யோகர்ட்டு, தயிர் வந்து அங்கே புளிக்காது. இந்த மாதிரி குளிர் பிரதேசங்களை நான் லண்டனில் இருந்தப்பெல்லாம் தயிர்னு ஒன்று இருக்காது, யோகர்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து செர்ரி ஃப்ரூட்டு, அம apple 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 juice, orange juice, அன்னாசி ஜூஸுன்னு ஒவ்வொரு ஜூஸில் இருக்கும், ஃப்ளேவரில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நாங்கள் ரூம் ரூமில் வச்சுக்கிட்டு நாங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் சாப்பிடுவோம், பாலாடை கட்டி. அந்த மாதிரி ஒரு உணவு வந்து ஒரு ஆளுக்கு தேவையான உணவு அன்னன்னைக்கு கிடைக்கும். அப்போ உழைப்பவனுக்கு அந்த உலகம் சொந்தமாக லெனின் ஏற்படுத்துகிறாரு. மற்ற விஷயங்களை நான் நாளைக்கு சொல்கிறேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நன்றியுடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். அந்த இது சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் மட்டும் தயவுசெய்து அமைக்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.